கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். இம்மாத வாக்குத்தத்த செய்தியை வழங்குவதற்காக நம் மத்தியில் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் போதகர் பேராயர் டாக்டர் ஜே Mahesh அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தியை வழங்குவார்.
Praise Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தைகள் நம்ம கேட்க போகிறோம். கடந்த மாதங்களில் கர்த்தர் நம்மளை வழிநடத்தினார். வாக்குத்தத்த செய்தி கேட்டோம். வாக்குத்தத்த செய்தியில் நான் உங்களை பராமரிப்பேன் என்று சொன்னார். பராமரித்து கொண்டு வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் பராமரிக்கிற தேவன் இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மளை வழிநடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
இந்த மாதத்தில் நாம் எனக்கு எதோ ஏதோ தெரியும் அப்படின்ட்டு ஓடாமல் கர்த்தருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு வசனங்களோடு நம்ம ஓடும்போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் சக்ஸஸாய் இருக்கும் என்று நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்க நம்ம ஆலயத்துக்கு போங்க, வாக்குத்தத்தத்தை பிடித்துக்கொண்டு வாக்குத்தத்தத்தை கொண்டு ஜெயம் எடுங்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் பெரிய காஞ்சுவார். எண்ணாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் வாசிப்போம்.
அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுடைய கோல் துளிர்க்கும்.
அப்பொழுது நான் தெரிந்து கொண்டவனுடைய கோல் துளிர்க்கும் என்று வேதம் அழகாய் சொல்கிறது. கவனிங்க, யாரை கர்த்தர் தெரிந்து கொள்கிறாரோ அவர்களை கர்த்தர் துளிர்க்க பண்ணுகிறார். அவர்களுடைய துளிர்ப்பு என்று சொன்னால் நீங்கள் ஏதோ ஒன்று நினைக்கூடாது. அது அவங்களுடைய மேன்மை, அவங்களுடைய கனம். அவங்களுக்கு விரோதமாய் அநேகர் முறுமுறுக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் முறுமுறுக்கும் போது அந்த முறுமுறுப்பிலிருந்து தேவன் அவர்களை விடுவிக்கிறார்.
ஆமென்.
அந்த முறுமுறுப்பிலிருந்து அவர் அவர்களை மீட்டுக் கொள்கிறார். இந்த நாளில் தேவன் நம்மளை அப்படி விடுவிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை விடுவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களை மீட்டுக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில் கூட பாருங்க, என்னுடைய கோலும் கர்த்தர் துளிர்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆரோனை கர்த்தர் தெரிந்து கொண்டார், என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். எனக்கும் இந்த மாதத்திலே உதவி செய்வார் என்பதை நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக. ஆரோனுக்கு விரோதமாக அநேகர் முறுமுறுக்கிறாங்க. இஸ்ரவேலர் எல்லாரும் முறுமுறுக்கிறாங்க. இந்த இஸ்ரவேலர்லாம் முறுமுறுக்கும் போது எனக்கு விரோதமாக இப்படியெல்லாம் பேசுகிறாங்க பாரு, எனக்கு விரோதமாக சொல்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லாமல் அவர் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு மனிதனாய், கர்த்தரிடத்தில் முறையிடக்கூடிய மனிதனாய் காணப்படுகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தர் அவரை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அதில் 16ஆம் அதிகாரத்தில் என்ன புஸ்தகம் 16:5 வாசிக்கும் போது பாருங்க,
பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம் அண்டையிலே சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்ளுவாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார்.
கவனிங்க, இப்பொழுது இந்த கோல் துளிர்ப்பது என்று சொன்னால் கர்த்தரிடத்தில் சேரக்கூடியவன் இவன் தான் என்று ஒரு அடையாளம்.
ஆமென்.
இன்னைக்கு சும்மா துளிர்க்கும் துளிர்க்கும் இல்லைங்க. நீங்கள் துளிர்க்கும் போது நீங்கள் கர்த்தரோடு நெருங்குகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் துளிர்க்கும் போது உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்க போது தேவனோடு கூட நெருங்கிய ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நடத்த போகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
கவனிங்க, இந்த கோராகின் கூட்டம் பாருங்க, முறுமுறுத்து கொண்டு இவனா இது பண்ணுது, ஏன் நாங்களாம் செய்ய மாட்டோமா, நாங்களாம் பண்ண மாட்டோமா என்று முறுமுறுத்து கொண்டு இருக்காங்க. இந்த 12 கோத்தத்தில் இவங்க மட்டும்தான் செய்யணுமா, நாங்கள் செய்யக்கூடாது? அந்த 11 கோத்தத்தாரு அங்கே முறையிடும் போது கர்த்தர் சொல்றாரு, தம் மண்டையிலே சேரக்கூடியவன் யார், இந்த பரிசுத்தவான் யார் என்பதை அடையாளம் படுத்தக்கூடிய ஒரு நாளாய் கர்த்தர் வைத்திருந்தார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்றைக்கு இந்த மாதத்துல உன்னை மற்றவர்கள் முன்பாக தேவன் அடையாளப்படுத்துவார். அவர் உங்களுக்கு அடையாளம் படுத்த வேண்டும் என்று சொன்னால் கவனிச்சிங்களா, நீங்கள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நோக்கி ஓட வேண்டும், கர்த்தரோடு நெருங்க வேண்டும், கர்த்தரோடு இருக்க நல்ல ஜீவியம் இருக்க வேண்டும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதுல 11ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது பாருங்க.
ஆமாப்பா. இதற்காக நீயும் உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவே கூட்டம் கூடினீர்கள். ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றான்.
கவனிங்க, இதற்காக கூடியிருக்கீங்க, முறுமுறுக்கிறதுக்காக கூடியிருக்கீங்க. யாருக்கு விரோதமாவா? இப்போ ஆரோனுக்கு விரோதமா இல்ல, கவனிச்சிங்களா, கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறீர்கள் என்றாங்க.
கர்த்தருக்கு விரோதமாக.
இப்ப யாருக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க தெரியுமா?
ஆமாண்டவரே,
ஜனங்கள்லாம் கர்த்தருக்கு விரோதமாய்.
விரோதமாய்.
இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க, நிறைய நேரத்துல உங்களை ஒரு ஸ்தானத்துல கர்த்தர் வைத்திருப்பார், உங்களுக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்திருப்பார், உங்களுக்கு அந்த சபையில ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வைத்திருப்பார். அப்படி வைத்திருக்கும் போது நீங்க நினைப்பீங்க, எனக்கு எல்லாரும் இப்படி பண்றாங்க, அதனால தாங்க எனக்கு ரொம்ப கோபம் வந்ததுங்க. எங்க உங்களை அவங்க முறுமுறுக்குங்களே, உங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை உண்டு பண்ணின தேவனே ஒரு முறுமுறுக்கிறார்கள். நீங்க ஏன் கோபப்படுறீங்க? அவர் பார்த்து கொள்வார், அவர் எனக்கு உதவி செய்வார், உன் வேலையை நீ செய்ய கற்றுக்கொள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அவங்க முறுமுறுப்பே உன்னை கோபப்பட வைப்பதற்காகத்தான், அவருடைய முறுமுறுப்பே உன்னை மூர்க்கமுள்ளவனாய் மாற்றுவதற்காகத்தான்.
ஸ்தோத்திரம்.
அவருடைய முறுமுறுப்பு உன்னை அப்படி கொண்டு போகணும் ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்காங்க. நீங்களோ அதை புரிந்து கொள்ளாமல் அவைகளை அறிந்து கொள்ளாமல் சொல்றீங்க. நிறைய நேரத்தில் எல்லாரும் அப்படி பண்றாங்க, எல்லாரும் எனக்கு விரோதமாக பேசுறாங்க, எல்லாரும் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தில் என்ன பண்றீங்க, அவங்க பேசுறதை வைத்து நீங்கள் கோபம் உள்ளவராய் மாறுறீங்க.
சொல்றேன். ஆமாப்பா,
எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க, எனக்கு வர கோபத்துக்கு கோபம் வராதவங்க கூட கோபம் உள்ளவர்களாய் தங்களை மாற்றிக்கொள்வது.
மாற்றிக்கொள்றாங்க.
கவனிங்க, இந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் ஏன் முறுமுறுக்கிறார்கள் சொன்னால், இந்த லேவி கோத்தத்தார் யார் என்று சொன்னால் ஒரு சபிக்கப்பட்ட ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. இவர்கள் சாபம் உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், இவருடைய தகப்பன், இந்த கோத்திரங்களை என்னுடைய தகப்பனாய் இருக்கிற யாக்கோபு இவர்களை சபிக்க கடவன் என்று சொல்லியிருக்கிறார். இவர்களுக்கு ஒரு சாபத்தை ஒன்று வைத்திருக்கிறார். இந்த சாபம் இவங்களை பின்தொடர்வதனால இவன்லாம் போய் அங்கே நிற்கலாமா, இவன்லாம் அதை செய்யலாமா? கவனிங்க, உங்களை அந்த ஸ்தானத்தில் நிற்க வைக்க தேவன்.
அவர்கள் உன்னை பார்த்து உன் பின்வரும் வாழ்க்கை குறித்து உன்னுடைய காரியங்களை குறித்து அவர்கள் உங்களை குறைவாக பேசுவான, கர்த்தர் அதை பார்த்து கொள்வார்.
ஹல்லேலூயா.
நீ உன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இழந்து போயிடாது. நீ உன் ஸ்தானத்தில் நிற்க கற்றுக்கொள், உன் ஸ்தானத்தில் வாழ கற்றுக்கொள்.
ஆமென்.
உன் தேவன் உன்னை வழிநடத்த வல்லவராக இருக்கார்.
ஆமென். ஆமென்.
கவனிங்க, இந்த மாதத்துல நீங்கள் எந்த விதமான சாபத்தில் இருந்தாலும், எந்த விதமான சாபங்களை பின்தொடர்ந்தாலும் கர்த்தர் அதை மாற்ற வல்லவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் அதை மாற்றுவார்.
ஸ்தோத்திரம்.
உனக்கு அவர் உதவி செய்வார். அவர் உதவி செய்கிற தேவன். நாம் நிறைய நேரத்தில் நினைக்கிறோம், என் வாழ்க்கை அப்படி சாபமாக இருக்கு, எங்கள் தாத்தா அப்படி செஞ்சாருங்க, எங்கள் அப்பா அப்படி செஞ்சாருங்க, அதனால தாங்க நான் இப்படி கிடக்குறேன், முன்னேறவே முடியலங்க அப்படி பேசிட்டு இருக்காத. சாபத்தை நீக்கி போடுற ஒரு தெய்வம் இருக்கிறார்.
ஆமென்.
சாபத்தை மாற்றுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார்.
ஆமென்.
மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லிக்க கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை சாபத்தை உடைத்தார்.
சபிக்கப்பட்டவன். ஆமாப்பா. ஆமென்.
சாபம் இல்லை, இனி ஒரு சாபம் இராது.
இராது. ஆமென்.
வேதம் அழகாய் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இது சாபம் சாபம் பேசாது. சபிக்கப்பட்ட ஒரு மனிதனை கர்த்தர் துளிக்க பண்ணுகிற ஒரு தேவனா இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நீ சபிக்கப்பட்டன்ற வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்க, ஆனால் கர்த்தர் உன்னை பிரித்து எடுத்து என் பரிசுத்தவான் என்று சொல்லி உன்னை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். உன் கோலை இன்றைக்கு அவர் ஆசீர்வதிக்கிறார். உன் கோல் துளிர்க்கும்படிக்கு வைக்கிற ஒரு நல்ல தகப்பன். ஆதியாகம புஸ்தகத்தில் 49:5 நீங்கள் வாசிக்கும் பாருங்க.
சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள்.
கவனிங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏக சகோதரர். இவங்களுடைய பட்டம் எப்படின்னா கொடுமையின் கருவிகளாய் மாறிட்டு. ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க, அப்பாவுடைய பேச்சை கேட்காம என்ன பண்ணாங்க, போய் கொன்னுட்டு வந்துட்டாங்க. அந்த கொன்று வந்ததுனாலே ஆசீர்வாதங்களை கொடுக்கும் போது அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள என்ன வச்சுட்டாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஏக சகோதரர். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, என் மேன்மையை கெடுத்து போட்டாங்க. அதனால ஏழாம் சொல்லிட்டு போறாங்க. அதனால இவங்க யாரா இருப்பாங்கன்னா,
உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது.
கோபமும் கொடுமையான. இப்ப கோபத்தையும் மூர்க்கத்தையும் சபித்திருக்கிறார். இப்போ சபிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறவர்கள் எதை சபித்தாரோ அதை திரும்ப அவங்க வாழ்க்கையில கொண்டு வரக்கூடாதுன்னு முயற்சி பண்ணார்.
வரக்கூடாது. ஆமென்.
இவங்க இந்த மூர்க்கத்தனமா இவங்கெல்லாம் ஏன் முறுமுறுக்கிறாங்க தெரியுமா? இவனுக்குள்ள எதை சாபமா வைத்தாரோ அந்த சாபம் திரும்ப வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்கெல்லாம் முயற்சி பண்ணி இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. இப்ப திரும்ப எதுல வரணும் தெரியுமா? அந்த மூர்க்கத்தனம் வந்திருக்கணும், அந்த கொடுமை உள்ளவனாய் மாறி இருக்கணும்.
ஆமா.
ஆனா ஆரோனோ அந்த மூர்க்கத்தனம் இல்லாதவராய் கொடுமை இல்லாதவராய் தன்னை மாற்றிக்கொண்ட ஒரு மனிதனாய் காணப்படுகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீ கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்னையும் துளிர்க்க பண்ணுவா, எனக்கும் உதவி செய்வா, அவர் என்னையும் தெரிந்து கொண்டார்னு சொல்லிட்டு அநேகர் இன்றைக்கு நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க பேசி கொடுக்கலாம்.
ஸ்தோத்திரம்.
ஆனால் அவன் குணாதிசயம் மாறாத போது, உன்னுடைய மூர்க்கத்தனம் மாறாத போது, உனக்குள்ள இருக்கிற தேவனுக்கு பிடிக்காத செயல் மாறாத போது கர்த்தர் உன் கோலை துளிர்க்க பண்ண முடியாதுமா.
ஆமாப்பா.
ஐயா, உன் கோலை துளிர்க்க பண்ண முடியாது. உன் கோல் துளிர்க்கணும்னு நீ ஆசைப்படுற கோல் என்பது கவனிச்சுக்கிட்டா உனக்குண்டான மேன்மை, உனக்குண்டான கனம், உன்னை உயர்த்தி வைப்பது. இனி எந்த இடத்துல குறைப்பட்டு காண அதே இடத்துல உன்னை உயர்ந்த சார்ந்து கொண்டு போவதுக்காக.
ஸ்தோத்திரம்.
அந்த மூர்க்கத்தனம், அந்த கோபம் இன்றைக்கு உனக்குள்ள இல்லாமல் போகுமானால் உன் கோல் துளிர்ப்பதை பார்ப்பார்கள், ஆச்சரியப்படுவாங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
எத்தனை வருடம் வேணாலும் ஆகட்டுங்க, குறுகிய நாளில் குறுகிய நேரத்தில் கர்த்தர் உன்னை துளிர்க்க பண்ணுவார்.
ஸ்தோத்திரம்.
உனக்கு உண்டான மேன்மை, அவன் எவ்வளோ பெரிய உயர்வுனா இருக்கட்டும் உன் எதிரி, கர்த்தர் அவருக்கு முன்னாக மேன்மையை வைப்பார். அதனால நீ என்ன பண்ணக்கூடாது, உனக்குள்ள சபித்த அந்த கோபத்தையும் சபித்த கவனிச்சுடா மூர்க்கத்தையும் நீ திரும்ப வெளியில கொண்டு வராமல் இரு.
ஆமாப்பா.
அந்த சாபம் உன்னை பின்தொடருமானால், அந்த சாபம் கூட இருக்குமானால் உன் வாழ்க்கை தரத்தில் நீ உயர மாட்டேன், உன் வாழ்க்கை தரம் மேன்மை அடையாது. இன்றைக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார்.
ஆமென்.
ஆரோன் அப்படி இருந்த அந்த கோத்தத்தில் வந்தவர் தான் அந்த மூர்க்கத்தன்மம் கோபம் உள்ள ஒரு மனிதன் தான். கோபப்படாதபடிக்கு மாற்றினார்.
ஆமாப்பா.
ஒரு இடத்துல மீரியாம் போயிட்டு ரொம்ப பேசிட்டாங்க. என்ன முதல் 12ஆம் அதிகாரம் ரொம்ப பேசுகிறாங்க. அவங்க பேசினவங்க மோசே நீ மட்டும் தான் செய்ய முடியுமா, நாங்களாம் இல்லையா, நான் உங்களை காட்டிலும் பெரியவங்க கிடையாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக பேசிட்டாங்க. மோசேயை பார்த்து பேசணும்னு மீரியாமுக்கு விரோதமாய் குஷ்டரோகம் ஒன்று வந்தது. தேவன் வந்தார், மோசேக்கு விரோதமாய் பேசலாமா, அவன் என்னோடு கூட முகமுகமாய் பார்த்தான், வேற யாரும் அப்படி பார்த்தது கிடையாது அப்படி என்று தேவன் சொல்லி அந்த மகளை அன்றைக்கு சபிக்கும்போது அந்த மகள் எங்கே போனாங்க தெரியுமா? அந்த கோபம் சாபத்துக்குள்ளே திரும்ப தள்ளிச்சு. அந்த கோபம் சாபத்துக்குள்ளே தள்ளிச்சு. ஆனால் அந்த ஆரோனும் இந்த பிரச்சனைலாம் நடந்ததை பார்த்தவர், ஆண்டவனே, மோசேயை பார்த்து ஆண்டவனே நாங்கள் அறியாமல் செஞ்சிட்டோம், செஞ்சது அவங்க, ஆனால் இவரோ தாழ்மை தரித்து கொண்ட ஒரு மனிதனாக மாறினார்.
ஆமாப்பா. ஹல்லேலூயா.
என்னாகும் 12ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் வச்சுங்க.
மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானால் ஆரோன் மீரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும்.
இப்போ கேட்குறாரு பாருங்க, நாங்கள் புத்தினமாக செஞ்சோம், இவரை செஞ்சார், அந்த அம்மா செய்கிறாங்க, அந்த அம்மா தான் இப்போ யாரா மாட்டாங்க, குஷ்டரோகியா மாட்டாங்க, பாவத்துக்குள்ளாட்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு மகளுக்காக இவரும் சேர்ந்து நாங்கள் புத்தீனமாய் பேசிவிட்டோம், ஆண்டவனே நம்ம மன்னிங்க மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லிட்டு தாழ்மையை தரித்து கொண்ட மகனுடைய கோலை கத்த துளிர்க்க பண்ணினார்.
ஆமாப்பா. ஆமென். ஹல்லேலூயா. தரித்து கொண்ட மகனாய். ஆமென். ஆமென்.
இன்றைக்கு தேவன பிள்ளையிலே ஒரு நாள் அவருடைய தகப்பன் அவருடைய சந்ததி எப்படியாப்பட்டது என்று சொன்னால் மூர்க்கத்தனம் நேர்ந்தது, கோபம் உள்ளது. ஆனால் இன்றைக்கோ தாழ்மையை தரித்த மகனாய் மாறிவிட்டார்.
ஹல்லேலூயா.
தாழ்மையை தரித்து கொண்ட என் ஆண்டவனே, நாங்கள் இப்படியாய் தவறு செய்து விட்டோம், எங்களை மன்னியும் என்று கேட்டார்.
ஆமென்.
என்னாகும் 16ஆம் அதிகாரத்தில் 47-50 வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே இருக்க சம்பவத்தை பாருங்க. அங்கே இவர்கள் தேவனுக்கு விரோதமாய் முறையிட்டு, தேவனுக்கு விரோதமாக ஏங்க ஆரோன் மட்டும்தான் இருக்கணுமா, இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் இஸ்ரவேல் புத்திரர்லாம் அப்படி பண்ணும்போது அங்கே வாதை வந்தது.
ஆமாப்பா.
வாதை வந்தது. அந்த வாதை பாருங்க கட கட கடன்னு வேகமா வந்துச்சு. அநேகர் அங்க மரித்து போகிறார்கள், அநேகர் அங்க சாகிறார்கள்.
ஆமாப்பா.
இந்த சம்பவம் தெரிந்த மாத்திரத்துல மோசே சொல்றாரு, போ ஆரோனே போ, தூப கலசத்துக்குன்னு. கவனிங்க, மோசையோட வயது சென்றவர் தான் இந்த ஆரோன்.
ஆமாப்பா.
இந்த ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார். சாகட்டும் மோசே, சாகட்டும், அவங்கெல்லாம் செத்து போட்டோம், எப்படி பேசுறானுங்க அப்படி அந்த மூர்க்கத்தனத்தையும் கோபத்தையும் கொண்டு வரல அவரு. அதை மறந்து விட்டு அது இல்லாதவராய் தன்னை மாற்றிக்கொண்டு தூப கலசத்தை தூக்கி கொண்டு ஓடினவர் தான் இந்த ஆரோன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். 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 ஆமாப்பா.
அப்படி ஓடினார். அங்கே ஓடி செல்லும் போது 50ஆம் வசனத்துல வாதை நின்று போனது.
நிறுத்தப்பட்டது. ஆமென்.
வாதையை கர்த்தர் நிறுத்தினார்.
ஆமென்.
வாதை இல்லாமல் மாறினார். கவனிச்சிங்களா? ஒரு மனிதனுடைய குணாதிசயம் எப்படி மாறிக்கு. நீங்கள் நான் என்ன கோபத்தெல்லாம் விட்டுட்டு இருப்போம். ஆனால் அடுத்த அடிக்கலாம்னு வச்சுக்க என்ன பண்ண தெரியுமா? உதவாங்கட்டும் உதவாங்கட்டும், நானே அடிக்கலாம் தான் பார்த்தேன், நல்ல வேலை உதவாங்கிறாங்க அப்படின்னுவான். கவனிங்க, அதுக்கு பேர் இன்னும் கோபம் இருக்கிற அர்த்தம் தாங்க. இன்னும் மூர்க்கத்தனத்தை மாறலன்னு தாங்க அர்த்தம். நீ கோபத்தை மாத்திங்கன்னா மற்றவன் கோபப்பட்டவன் அடிக்கும் போது கூட நீ அதை தடுத்து நிறுத்தக்கூடிய நாய் மாற வேண்டும்.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு எப்படி தடுத்து நிறுத்த போற? தேவ சமூகத்துக்கு போ, உக்காரு, தேவனுடைய பாதத்தில் அமரு, அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேளு, கர்த்தர் உனக்கு உதவி செய்வார்.
ஸ்தோத்திரம். ஆமாப்பா. ஹல்லேலூயா.
அப்படியாப்பட்ட மனிதனுடைய கோலை தான் கர்த்தர் 17:8 வாசிக்கும் போது பாருங்க, அங்கே அவர் துளிக்க பண்ணுகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
கோள்கள் எல்லாம் போயிருக்குது. சாட்சியின் பெட்டியில மறுநாள் போனார். போனா ஆரோனுடைய கோல் துளிர்த்து அங்க பாருங்க பூ பூத்து பழம் பழுத்ததாய் காணப்படுகிறது.
துளிர்த்திருந்தது. ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாய் இவர் காணப்பட்டார்.
ஆமென்.
இன்றைக்கு உனக்குள்ள தாழ்மை இருக்குமானால் உன் சாபத்தை கர்த்தர் போக்கிடுவார்.
ஸ்தோத்திரம்.
உன்னுடைய கோபம் மாறுமானால் உன் சாபத்தை பக்க போக்கிடுவார்.
ஆமென்.
இன்றைக்கு உனக்குள்ள கவனிச்சிங்களா, மூர்க்கத்தனம் மாறுமானா சாபத்தை கர்த்தர் போக்கி உன் கோலை துளிர்க்க பண்ணி உனக்கு அநேகருக்கு முன்பாக மேன்மையுள்ள ஒரு மகனாய் கர்த்தர் வைத்திருவார்.
ஹல்லேலூயா.
ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இப்போதும் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த மாதத்தில் கூட நான் தெரிந்து கொள்ளப்பட்ட கோல் துளிர்க்கும் என்று வேதம் சொல்லியிருக்க பிரகாரமா யாரெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டீங்களோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு அவருடைய குணாதிசயத்தை மாற்றிக்கொண்டு அவருடைய கோள்களை கர்த்தர் துளிர்க்க பண்ணுங்க.
ஆமாண்டவரே. ஆமாண்டவரே. ஸ்தோத்திரம். நன்றிப்பா, நன்றிப்பா.
அவருடைய கோள்கள் துளிர்க்கப்படட்டும்.
ஸ்தோத்திரம்.
எங்கள் வாழ்க்கை அப்படியே மாறிட்டு புலம்பாதபடிக்கு கர்த்தர் மாற்றின எங்கள் வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே. ஹல்லேலூயா.
துளிர்க்க பண்ணுவா. ஒரு இரவு போதும் எங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு, ஒரு நொடி பொழுது போதும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தா கர்த்தர் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார்னு சொல்லிட்டு பிள்ளைகள் காத்திருக்க கர்த்தாவை கிருபை செய்யும், ஆசீர்வதியும், பெரிய காட்சி இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
God bless you.
God bless you.